ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கீரை வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். இதுதாங்க பாலாக்கீரை. இது பொரியல் பண்ணுவாங்க, கடைஞ்சும் சாப்பிடுவாங்க. இது சுகர் பேஷண்ட்டில் அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. இது ரத்த சிவப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. ரத்தம் ஊறுறக்காக நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இது பொரியல் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. இது நார்மல் செங்கீரை, நாட்டு செங்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் பொரியல் பண்ணி தாங்க சாப்பிடுவாங்க. இது அரைக்கீரைங்க. இது வந்து பருப்புக்குள்ளே போடுவாங்க, கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இதுவும் பொரியலும் பண்ணுவாங்க. எல்லா கீரையுமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது புளிச்ச கீரைங்க. எல்லாமே அரை அரை வயல் போட்டிருக்குறோங்க. இது வெண்டைக்காய் செடிங்க. ஏதோ கொஞ்சம் வயல் போட்டிருக்குறோங்க. நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால மருந்து அடிக்கிறது இல்லைங்க. எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம்னா ஃப்ரெஷ் ஆயிருங்க, ஹாப்பியாக இருக்கும். இது கத்திரிக்காய் தோட்டம்.
இதுதாங்க சொரக்காய் செடி. இதுவும் ஒரு அரை வயல் போட்டிருக்குறோம். நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கிறனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கோங்க. எல்லாமே பண்ணி பார்க்கணுன்னு ஆசை தான். இப்போதைக்கு காடு இருக்கிறத வச்சு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை பண்ணிட்டு வரோங்க. விவசாயத்தில் நட்டம்லாம் சொல்ல முடியாதுங்க. நம்ம முயற்சி பண்ணால் எல்லாமே வெற்றி தாங்க.
வந்து ஆட்டுக்குப்பை, மாட்டு சாணம், அந்த மாதிரி இயற்கையான உரம் அதான் போட்டுட்ருக்குறோங்க.